டாலியா செடியில் திரும்பவும் மொட்டு வச்சு பூ விரிஞ்சிட்டு வருதுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பூ பெருசாக விரிஞ்சிருக்கிறத நான் காமிச்சேன். இப்போ 3 பூ விரிஞ்சிட்டு வருதுங்க. கீழேயும் மொட்டு வச்சுட்டு வருது. இது என்னன்னா, நான் ஒரே ஒரு கிழங்குல இவ்வளோ அழகாக ஒரு செடி வந்து இவ்வளோ பூ பூக்குது. இதில் 6 கிழங்கு வந்துருந்துச்சு. 6 கிழங்கும் திளுத்து வந்திருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், ஒவ்வொரு பூவும் என்ன அழகாக பூத்துருக்குங்கிற எண்ணம் என் மனசில் இன்றைக்கி தோணுச்சுங்க. ஆனால் ஒரே ஒரு கிழங்கு தான் எனக்கு கிடச்சிச்சு. அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஆனால் ஒரு ஆசை, அந்த 6 கிழங்கு முளைச்சிருந்தா என்ன அழகாக பூ பூத்துருக்குங்கிற ஒரு எண்ணம். பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு நீ அந்த நர்சரி போனால் கிழங்கு வாங்க முடிஞ்சால் வாங்கி திரும்பவும் ட்ரை பண்ணி பார்க்கணும். திரும்ப திரும்ப ஆசை தான். இந்த வெத்தலை செடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தது தான், வெள்ளை வெத்தலைன்னு கொடுத்தாங்க. இதில் இதே மாதிரி பூவாக இது காயான்னு எனக்கு தெரியல. இப்போ தான் நான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன் என் மாடி தோட்டத்தில். இதுக்கு இந்த வெத்தலை செடியில் இது ஒரு காய் மாதிரியாக பூ மாதிரியாக வந்திருக்குது. பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், இது காயா அல்ல இது வெத்தலை செடி தானா, இது வேறு எதுவுமான்ட்டு. கருப்பு வெத்தலை இருக்குது என்கிட்ட, ஆனால் இதில் பூ இதை மாதிரியெல்லாம் வந்ததில்லை. இதில் தான் நான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். அழகாக பூத்திருக்க கல்கத்தா ரோஸு 2 கலரில் நிற்கிது பாருங்கள். பூக்கூடிய டைம் எல்லோ கலரு, நல்லா விரிஞ்சதுக்கப்புறம் பிங்க் கலரில் மாறிடுச்சு. அது ஒரு கொத்தில் 2 கலராக நிற்கக்கூடிய டைம் அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இது இங்கிலீஷ் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதுவும் நல்லா பூத்துருக்குது, ஒரு கொத்தாட்டு பூத்து நிற்கிது. இது காஷ்மீரி ரோஸ், இது எப்பவும் பூக்கக்கூடியதான். ஒரு கொத்தில் பூத்திருக்க 4 பூவுங்க. பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு பொக்கே மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு கொத்தை கட் பண்ணாலே ஒரு சின்ன ஒரு பொக்கே மாதிரி ஆயிரும். அதே மாதிரி காந்தாரி மிளகுல மொட்டும் பூவும் காயுமா வந்துகிட்டு இருக்குதுங்க. ஒரு நாய்கிட்ட இருந்து அடிபட்டு எல்லார்ட்டைங்கிட்ட அடிபட்டு திரும்பவும் திளுத்து வந்துகிட்டு இருக்குது. இடையில உடஞ்சி போனதெல்லாம் நான் காமிச்சிருப்பேன். இப்போ திரும்பவும் திளுத்து வந்து காய் வச்சிட்டு இருக்குதுங்க. சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அழகாக பூத்திருக்க பிங்க் கலர் செம்பருத்தி இடையில இடையில ஒவ்வொரு பூ பூத்து மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு பார்க்கக்கூடிய டைம் ஒரு புத்துணர்ச்சி மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி இந்த காஷ்மீர் ரோஸ் அங்கே எங்கேயுமா ஒரு 3 தொட்டியில் என்கிட்ட காஷ்மீர் ரோஸ் இருக்குது. பூத்திருக்கிறது எங்கேயோ வந்து நிற்கிறது மஞ்சள் கிட்ட வந்து நிற்கிதுங்க. மஞ்சள் கிட்ட பூத்து நிற்கிற மாதிரி நிற்கி மஞ்சள் செடி கிட்ட. பிச்சி பூ பாருங்களேன், எவ்வளோ நிறைய பறிச்சுக்கிட்டு இருந்தேன்னா இப்போ இவ்வளோ கொஞ்சமாக ஆயிடுச்சுங்க. இவ்வளோந்தான் அறுவடையே, இவ்வளோதான் கிடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு சின்னதாக. ஆனாலும் பறிச்சுட்டு தான் இருக்கேன். இப்போ ஃபேஷன் ஃப்ரூட் ஒன்றே ஒன்று இன்றைக்கி விழுந்துருந்துச்சு, அதையும் நான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் வீடியோவில் நான் ஃபேஷன் ஃப்ரூட்டு தட்டில் பறித்து அறுவடை பண்ணுற வீடியோ நான் போட்டிருப்பேன். இந்த வருஷம் தேடி தேடி பார்ப்பேன், லைட்டாக கலர் வந்தோடனே நமக்கு பறிச்சிடணும். ஆனால் என் கண்ணில் பட மாட்டேங்குதுங்க. அது எங்கேயோ கீழே விழுந்துருது, பழுத்து கீழே விழுந்துருந்து விழுது 2 நாள் விட்டு தான் என் கண்ணில் படுது. ஃபஸ்ட்டு பார்த்தது இன்னைக்கு அறுவடை பண்ண பிச்சிப்பூங்க. இது நேற்றுக்கு அறுவடை பண்ண பிச்சிப்பூ. ஃபஸ்ட்டெல்லாம் தட்டு எடுத்துகிட்டு போய் அறுவடை பண்ணிட்டு வந்தேன், பறிச்சிட்டு வந்தேன். இப்போ பாருங்களேன், கையில் பறிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு டிசம்பர் பூக்கிட்ட வச்சு வச்சு பார்த்தேன், அதுவும் ஒரு அழகு. இது கோலியாஸ் கிட்ட வச்சு பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த இலையோட கலரை பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.